ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் சாயப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். மேலும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா? எல்லாத்துக்கும் வியாழன் தின நல்வாழ்த்துக்கள். சாயப்பாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. நாம் நிற்கிறது, நடக்கிறது, சாப்பிட்றது, உட்கார்றது, போகிறது, வர்றது எல்லாத்துலேயும் எனி டைமும் அவர் நம்ம கூட இணைஞ்சிருக்கார். ஏன்னா அவர் விருப்பப்பட்டு நம்மக்கிட்ட வந்தார், நாமளும் விருப்பப்பட்டு அவர்கிட்ட போனோம். சரி, சில பேர் வந்து தேவைக்காக போயிருப்பாங்க. நான் இங்கே வந்துட்டேன், எனக்கு நீ இதை செய்யணும்னு. வருஷம் முழுக்க போகாமல் ஒரே நாளில் போயிட்டு அவர் எதையுமே பண்ண மாட்டேறாரு அப்படின்னா 2-3 வாரம் போவாங்க. போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் எனக்கு எதையுமே பண்ண மாட்டேறாரு அப்படின்ட்டு. நாம் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், அவ்வளோ அவரோட அருள் கிடைக்கிறதே பெருசு. நாம் அங்கே போய் நிற்கும்போது போனோடனே இந்தா இந்தா இப்படி உன்னோட பிரச்சனைலாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு தூக்கி தர்றதுக்கு அவர் என்ன போலீஸ் சாமியாரா சொல்லுங்க பார்ப்போம். போலீஸ் சாமியார்கள் தான் வந்து ஏதாவது டெக்னிக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்தோடனே ஏப்பா உனக்கு நல்லாயிரும் அது இதுன்னு அவங்க மாயாஜாலம் காட்டுறதுனால நாமளும் மயங்கி போய் அவன் சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாயையிலேருந்து விடுபட முடியாமல் அவன் என்ன சொல்கிறான்னா அதுக்குட்பட்டே இருக்கும். அதனால நம்மளுக்கு தெரியாது எது நல்லது எதுன்னு தெரியாதுன்னு தெரியாது. ஆனால் நம்ம அப்பா ஒரு குரு, அவர்கிட்ட நம்ம வந்தாலும் அவர் நம்மக்கிட்ட வந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே அவரோட ஆசைப்படி தான் நடக்கும், அவரோட விருப்பப்படி தான் நடக்கும். அதனால் நான் கூட சாயப்பா கிட்ட என்ன சொன்னேன்னா, உங்கள் விருப்பம் என்னோடது வாழ்க்கையாகட்டும் சாயப்பான்னு சொல்வார். எனக்கு வேணும்னா கொடு, வேண்டாட்டி பரவாயில்ல, எனக்கு மன தைரியத்தை மட்டும் கொடு, அதை நான் வச்சு ஃபேஸ் பண்ணி அதை கடந்து போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நான் சொல்வேன். அவரும் அந்த மாதிரி தான். நம்ம ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டா ஃப்ரெண்டு, அப்பாவாக வச்சுக்கிட்டா அப்பா, அம்மாவாக வச்சுக்கிட்டா அம்மாவா, கூட பிறந்தவங்களா, இந்த மாதிரி யார் வேணாலும் வச்சுக்கலாம். என்னோடய ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்காரரை வந்து டேடின்னு தான் கூப்பிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா எங்கள் அப்பாவை விட மேலாக எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்துக்கிறாரு. அவர் உருவத்தில் நான் சாயப்பாவை பார்க்குறேன். அதனால் அந்த பொண்ணு வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி கூப்பிடும். ஆனால் அப்பா வந்து டேடின்னு தான் கூப்பிடுவாங்க. நானே கேட்டு ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா எல்லா தேவைகளையும் ஒரு கணவர் நிறைவேற்றி வைக்கிறாருல, அதனால் அவரும் எனக்கு அப்பா மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளுக்கு யார் யார் நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்களோ அவங்க கூட நம்ம சாயப்பா தான். ஓகேவா? அது கூட அவர் இப்போது நம்ம ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கோம், அது நம்மளுக்கு ஒவ்வொரு டைம் கிடைக்காது. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று, எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னா அது நம்ம சாயப்பா நம்மளுக்கு அளித்த கிஃப்ட்டு. சரியா? இதை போய் இவனுக்கு செய்யே, இவனுக்கு இந்த நேரம் நல்லா இருக்குது, இதனால் இவன் நல்லா ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி நாமளே மலைச்சு போகிற மாதிரி வியக்க வைக்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சாயப்பா வந்து நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நம்ம கூட இருக்கவங்க எல்லாத்துக்குமே அவர் வந்து குருவாக இருந்து வழி நடத்தி போகிறாரு. அவர் வந்து அவங்க மூலியமாக நம்மளுக்கு சில நன்மைகளும் செய்வார். சரிங்களா? அவர் சொல்வார், நீ இங்கே போ, இவங்களுக்கு இதை கொடு அப்படின்னு சொல்லுவார். அது அவரோட உபதேசம். சரிங்களா? அவர் ஒரு ஞான குருங்க. ஒரு மனிதன் ஞானம் அடைவதற்கு ஒரு குருவின் துணை மிகவும் அவசியம். இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்த பொழுது என் மனதில் எழுந்த சிந்தைகள் சில பழைய நிகழ்வுகளின் நினைவுகளின் பதிவு. தனியாக மனிதன் ஞானம் அடைய முடியாது. குரு இல்லாமல் ஞானம் இல்லை. குரு உபதேசம் மிக முக்கியம். ஞான வேட்கை உள்ளவர்களுக்கே உபதேசம் கிடைக்கும். அவர்களாலேயே உபதேசத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். உடனடியாக இல்லாவிட்டாலும் சற்று தாமதமாவது குரு உபதேசித்த வழி நடந்தாலே ஞானம் சித்திக்கும். குரு உபதேசம் பொதுவானது அல்ல, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்டது. அது எப்படிப்பட்டது என்பதை குருவே முடிவு செய்வார். ஒருவருக்கான உபதேசம் மற்றவருக்கு பொருந்தக்கூடிய அவசியம் இல்லை. அதனால் இதில் உயர்ந்த உபதேசம் தாழ்ந்த உபதேசம் என்ற பேதமில்லை. அவரவருக்கு அவரவருக்கான குரு உபதேசமே உயர்ந்தது, சிறந்தது. அதுவே அவரவருக்கான வழி. இதை கேள்வி கேட்காமல் கடைபிடிப்பதை கடமையாக கொண்டால் கண்டிப்பாக ஞானம் சித்திக்கும். இதை பற்றி சிந்திக்கும் பொழுது சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு பக்தர் ஒருவர் பகிர்ந்து கொண்ட அவரின் அனுபவம் ஞாபகத்தில் வருகிறது. அவருடான எனது சந்திப்பு ஒரு முறை நடந்தாலும் அந்த அனுபவம் என் மனதில் மிக ஆழமாக பதிந்துவிட்டது. அவருக்கான குரு உபதேசமாக கிடைத்தது. பசி ஆற்றுதல், அன்னதானம் செய்ய வேண்டும். அவரோ மிகவும் வறுமையில் இருப்பவர். குறைந்த சம்பாத்தியத்தில் நிறைவான குடும்பம் நடத்துபவர். இருந்தாலும் குரு உபதேசத்தை சிரமேற்கொண்டு அவர் பசியாற்றுதல் ஆரம்பித்தார். தன் சொந்த செலவில்தான் சில நண்பர்கள் உதவியும் சேர அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. சிறிய அளவிலானானதாலும் தினந்தோறும் செய்து வந்தார். ஒரு நாள் மிக கடினமான சூழலில் வீட்டுக்கு சமைக்கவே ஒன்றும் இல்லாத நிலை ஏற்பட்டது. அன்று அவர் மனதில் எப்படி செய்வது, என்ன செய்வது என்று பல சஞ்சலங்கள். கடைசியில் அவர் முடிவு செய்து, அடுப்பை மூட்டி தண்ணீரை வைப்போம், கொதிக்க வேண்டியது வெறும் தண்ணீரா அல்லது அரிசியா என்பதை கடவுள் முடிவு செய்யட்டும். அதிகாலை வெறும் அடுப்பை மூட்டி கொண்டிருந்த போது அவரது நண்பர் அனுப்பியதாக சில மூட்டை அரிசியும் காய்கறி மளிகை சாமானுடன் ஒரு மாட்டு வண்டியில் ஒருவர் வந்து கொடுத்தாராம். மிக மகிழ்ச்சியுடன் குருவுக்கு நன்றி சொல்லிவிட்டு சமையல் செய்து அன்னதானம் செய்தாராம். அப்போது அவர் உணர்ந்தது, இதை நடத்துவது நான் அல்ல, குரு உபதேசம்தான் இதை நடத்துகிறது. அப்போது முதல் தடையின்றி அன்னதானம் நடைபெறுவதாக தெரிவித்தார். குருவின் உபதேசத்தின்படி நாம் நடப்பதாக நாம் எண்ணினாலும் அதை உண்மையில் நடத்துவது அந்த ஞான குருவின் ஆசிர்வாதமே. எனவே உபதேசம் பற்றிய சாத்திய அசாத்தியத்தை பற்றி அதிக ஆராய்ச்சி செய்ய தேவையில்லை. குருவின் ஞான உபதேசத்தை அப்படியே கடைபிடித்தால் ஞானம் நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? உண்மையிலேயே அந்த மாதிரி தான் சாயப்பா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஞானத்தை கொடுக்கறதுக்கும் வந்திருக்காரு, நம்மளுக்கு நியாயத்தை தெரிவிக்கவும் வந்திருக்காரு. எது நியாயம், எது அநியாயம், எப்படி வாழ்க்கையை வாழணும், எதை பண்ணுனா எது கிடைக்கும், எப்படி எல்லாத்துக்கிட்ட இருக்கணும், ஒழுக்கத்தையும் பண்பையும் அறிவையும் எல்லா நற்குணங்களையும் நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்காகத்தான் அவர் வந்திருக்காரு. நம்ம என்னதான் நம்மளுக்கு இருந்தாலும் நம்ம புலம்பல் முடியவே முடியாது. அதுக்கு கூட அவர் இன்னைக்கு சூப்பரான ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு. என்னென்னா, என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா என்று புலம்புகிறாய். அவரவர் கர்ம பலன்களுக்கு ஏற்ப வாழ்வில் சில நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் அது போதாதென்று நீயே சில செயல்களில் ஈடுபடுத்தி கொண்டு வருத்தி வாழ்கிறாய். சில இடங்களில் சில செயல்களில் நீ மாறினால் மட்டுமே இந்த நிலை மாறும். முதலில் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா செயல்களுக்கும் அது நல்ல நிகழ்வோ கெட்ட நிகழ்வோ எதுவாயினும் நீதான் காரணம் என்று நினைக்காதே. இதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. மாறாக உன்னை பற்றிய மதிப்பு மற்றவர்களிடம் மாறும். அது உன் மனதை திருப்திப்படுத்தினாலும் மற்றவர்கள் எல்லாம் அவரவர் இஷ்டம் போல் அர்த்தம் கொள்வார்கள். இச்செயல்களால் தான் உன் நிம்மதி குலைந்து போகிறது. அதே சமயம் நீ செய்த செயல்களால் ஏற்பட்ட தவறினால் வரும் விளைவுகளுக்கு அஞ்சாமல் எனக்கு ஒன்றும் தெரியாதது போல் இருப்பதும் தவறு. நீ நடந்ததையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னை அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உன் நன்மைக்காகவே மட்டுமிருக்கும் என்று நினை. மனதில் உள்ள எண்ணங்களை செயல்படுத்துவதை பற்றி நீ நிறைய யோசிக்கலாம். ஆனால் நீயோ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டு இருக்கும் தோல்விகள் துயரங்களின் தாக்கத்தை மட்டுமே யோசித்து கொண்டிருக்கிறாய். குதர்க்கமான எண்ணங்கள் வீண். அவை ஒருபோதும் நன்மை விளைவிக்காது. ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, உழைப்பிற்கான பலன்கள் தாமதமாயினும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். அது என்றும் வீணாகாது அப்படின்னு சொல்றார். உனது வாழ்க்கையின் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். உன் செயல் அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அதனால் நீங்கள் எதற்கும் கலங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா அவர் தான். அதனால் நம்ம வாழ்க்கையை செம்ம பண்ணுறது தான் அவரோட வேலை. நாமளும் செமையாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். சாய்பாபாவின் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.